இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ், அஜித்தோடைய நடிப்பில் ரெடி ஆகிட்டு இருக்க விடாமுயற்சி இந்த படத்துடைய ஷூட்டிங் அசர்பைஜானில் நடந்துட்டு இருந்தது. அந்த ஷெட்யூலை முடிச்சிட்டோன்னு சொல்லிட்டு அந்த டீம் மெம்பர்ஸே அஃபீஷியல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஷெட்யூல் ஆஃப் ஷூட்டிங் ஹைதராபாத்தில் எட்டுலேருந்து பத்துலாம் நடக்க போகுது. அந்த ஷெட்யூலை முடிச்சதுக்கப்புறமா ஒரு சில பேட்ச் ஒர்க் இருக்குது, அது ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளே முடிக்கணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ரீசன் என்னென்னா, இந்த படத்துடைய ரிலீஸை இந்த வருஷமே ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த படத்தோடைய மொத்த ஒர்க்கையும் பேரலாக எடிட் பண்ணி டப்பிங்க்கும் கொடுத்து ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்குமே எழுபது சதவீதம் படம் ரெடியாக இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. இப்போ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் எடிட் பண்ணி டப் பண்ணி முடித்தா இந்த படம் ரெடி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் சிக்கந்தர். இந்த படத்தோடைய டைரக்டர் ஏஆர் முருகதாஸ். இந்த படத்தோடைய ஷூட்டிங் மும்பை தாராவியில் பயங்கரமான ஒரு லொக்கேஷனில் பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஒரு மிகப்பெரிய ஒரு செட்டும் போட்டிருக்காங்களாம். இந்த படத்துடைய ஷூட்டிங் அடுத்த ஷெட்யூலில் இருபதுலேருந்து முப்பது நாள் பிளான் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. நம்ம ஏஆர் முருகதாஸ் இப்போ கரண்ட்டாக சிவகார்த்திகேயனுடைய ப்ராஜெக்டில் தூத்துக்குடியில் பயங்கர பிஸியாக இருக்கார். அந்த ஷெட்யூலை முடிச்சதுக்கப்புறமா இந்த சிக்கந்தர் ப்ராஜெக்ட் போக போகிறாருன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக the greatest of all time இந்த படத்துலேருந்து தேர்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆக போகுதுன்றதை சொல்கிறாங்க. இது பயங்கரமாக ஒரு டான்ஸ் நம்பராக இருக்க போகுதுன்றதை சொல்கிறாங்க. அந்த டான்ஸ் நம்பரை ஆடி இருக்கிறது யாருன்னா த்ரிஷா அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த சாங்கை ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ளே ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோடைய ரிலீஸ் ஆஃபீஸில் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், விஷாலுடைய நடிப்பில் ரெடி ஆகிட்டு இருக்க மதகத ராஜா இந்த படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு செப்டம்பர் தான் பிளான் பண்ணியிருக்காங்கன்றதை சொல்லியிருந்தேன். எஸ், இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, தளபதி விஜயோடைய கோட் ரிலீஸ் ஆகிற அதே நாள் புரட்சி தளபதியோட மதகத ராஜாவும் ரிலீஸ் செய்ய போகிறோன்றதை சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் சுதா கொங்காரோடைய அடுத்த ப்ராஜெக்ட் புறநானூறு. இந்த திரைப்படத்தோட ஹீரோவாக சிவகார்த்திகேயன் நடிக்க போகிறான்றதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இதில் கூடுதலான அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, புறநானூறு ஃபஸ்ட்டு ஒரு ப்ராஜெக்டாக சூர்யா கிட்ட ரெடி ஆகிட்டு இருக்கும் போதே அதில் துல்கர் சல்மான் நடிக்கிறாருன்ற ஒரு டாக்ஸ் இருந்தது. இப்போ அந்த கேரக்டரில் யாரை நடிக்க வைக்க போகிறாங்கன்ற ஒரு டாக்ஸ் தான் போயிட்டுருக்கு அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த வருஷம் கண்டிப்பாக இந்த படத்துடைய ஷூட்டிங் ஆரம்பிக்கணுன்ற மாதிரி சுதா கொங்காரா பிளான் பண்ணியிருக்காங்களாம். அந்த அதுக்கு அடுத்தபடியாக ராயன் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக dhanush ஒரு படத்தை டைரக்ட் பண்ண போகிறாராம். அந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டரில் பிரகாஷ் ராஜ் அண்டு திருச்சிற்றம்பலம் சோபனாவாக வந்த நித்யா மேனனும் நடிக்க போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இதை அந்த படத்தில் நடித்த பிரகாஷ் ராஜே அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கு அடுத்தபடியாக dhanush அடுத்து vetrimaaran உடைய டைரக்ஷனில் ஒரு படம் பண்ண போகிறாரு. இந்த படத்தோடைய பேக்ட்ராப் வந்து கேஜிஎஃப் மையமாக வச்சுருக்காங்கன்றதை சொல்கிறாங்க. இந்த ப்ராஜெக்டை பற்றி நான் ஏற்கனவே பல மாதங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். இந்த ப்ராஜெக்டில் ஒரு மிகப்பெரிய தெலுங்கு ஹீரோ நடிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு டாக்ஸும் இருக்குன்றதை நான் சொல்லியிருந்தேன். இப்போ என்ன அப்டேட் கிடச்சிருக்குன்னா, இந்த ப்ராஜெக்டில் அந்த தெலுங்கு ஹீரோ யாருன்றது தெரிய வந்திருக்கு. ஜூனியர் என்டிஆர் தான் அந்த தெலுங்கு ஹீரோ நடிக்க போகிறாருன்ற அப்டேட் கிடச்சிருக்கு.
தளபதி சிக்ஸ்டி நைன் இந்த படத்தோடைய கதையை ஃபஸ்ட்டு எச் வினோத் வந்து கமல்ஹாசன் அவர்கிட்ட தான் சொல்லியிருக்காரு. அதில் கமல்ஹாசனும் நிறைய கரெக்ஷன்ஸ்லாம் பண்ணியிருக்காரு. ஆனால் ஒரு சில காரணங்களால் அந்த ப்ராஜெக்ட் டேக் ஆன் ஆகலை. அந்த ப்ராஜெக்டில் தான் இப்போ தளபதி சிக்ஸ்டி நைனாக ரெடியாக இருக்குது. விஜய் நடிக்க போகிறார் அப்படின்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. இந்த ப்ராஜெக்ட்லேயே கமல்ஹாசன் நடிக்க போகிறார் அப்படின்ற ஒரு டாக்ஸும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக அரண்மனை பார்ட் ஃபைவ் இந்த திரைப்படத்தோடைய ஹீரோவாகவும் சுந்தர் சி தான் இருக்க போகிறாரு. தமன்னா தான் லீடாக நடிக்கிறாங்க. இந்த படத்தோடைய காமெடினா வடிவேல் நடிக்க போகிறான்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை ஜூலை இருபத்தஞ்சாம் தேதி தென்காசியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க.